சின்ன கற்களை கை நிறைய எடுத்துக்கிட்டு அந்த குளக்கரைக்கு போனேன் பாபு. குளக்கரையில் இருந்த தவளைகளை பார்த்து கல்லை விட்டு சர் சர்னு இருந்தாங்க. ஒரு தவளை செத்து போச்சு, இன்னொரு தவளைக்கு கால் ஒடிஞ்சு போச்சு. மற்ற தவளையெல்லாம் பயந்து போய் தண்ணீருக்குள்ளே ஓடி ஒளிஞ்சிருச்சுங்க. இதை கவனிச்சுக்கிட்டே இருந்த பாபு அம்மா, டேய் நீ செய்கிறது சரியில்லை, பாவம் சிறிய உயிரினங்களை காயப்படுத்தாதேடா, வர வர நீ ரொம்ப கெட்டவனா துஷ்டனா மாறிக்கிட்டே இருக்க, கடவுள் தண்டிச்சிருவாரு, ஜாக்கிரதை அப்படின்னு எச்சரித்தாங்க. சரிம்மா அப்படின்னு சொன்னவன் திருந்தவே இல்லைங்க. அன்னைக்கு பாருங்க, பசும்புல் வெளியில் வெட்டுக்கிளியல் கீச் கீச்சுன்னு சவுண்டு கொடுத்துக்கிட்டு அங்கே இங்கே ஜம்ப் பண்ணிக்கிட்டு இருந்துச்சுங்க. இந்த பாபு பைய வெட்டுக்கிளியை ஒன்று ஒன்றா பிடிச்சி தான் கால் சட்டை பையில போட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஹை பெரிய வெட்டுக்கிளி அப்படின்னு சொல்லி ஒன்றை பிடிச்சான். அது நச்சு நச்சுன்னு ரெண்டு கொட்டு போட்டுச்சுங்க. கிட்ட போய் பார்த்தேன், அது ஒரு பெரிய தேள். கை வலி தாங்க முடியாமல் அம்மா அம்மா அப்படின்னு அழுதுகிட்டே ஓடியாந்தேன். அம்மா கிட்ட விஷயத்தை சொன்னேன். நான் அன்னைக்கே உங்ககிட்ட சொன்னேன், சிறிய உயிரினங்களை துன்படுத்தாதேன்னு. வான் பண்ணியும் நீ கேட்கவே இல்லை, இப்போ என்ன செய்யறது அனுபவி என்று கூறிக்கொண்டே மெடிசன் சப்ளை பண்ணாங்கங்க. சாரிம்மா, இனிமேல் நான் அப்படி செய்யவே மாட்டேம்மா அப்படின்னு பாபு ரொம்ப சின்சியராக சொன்னான். இருந்தாலும் அன்னைக்கு நைட்டு முழுவதும் கை வலி தாங்கவே முடியலைங்க. பாவம் பாபு அழுதுகிட்டே இருந்தான். நீதிமொழிகள் பதினொன்று இருபத்தி ரெண்டில் துஷ்டன் தண்டனைக்கு தப்பான் அப்படின்னு பைபிளில் இருக்குங்க. துஷ்டன் தண்டனைக்கு தப்பான் அப்படின்னு. அதனால் துஷ்டத்தனமாக இருக்கவே கூடாதுங்க. சிறிய உயிரினங்களை மட்டும் இல்லைங்க, நம்ம நடக்கையாலேயோ வார்த்தையாலேயோ யாரையும் எப்போவுமே காயப்படுத்தாமல் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணுங்க. Okay friends, bye.